News time T N நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒயின் ஷாப்லேயும் பார்ஸ்லேயும் தான் வந்து மோஸ்ட்டாக அடிதடி, சண்டை அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து நிறைய நியூஸ்லேயும் பேப்பர்லேயும் வரும். ஆனால் இப்போ இருக்க சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸ்லலாம் தான் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள், தொடர்ந்து பிரச்சனைகள், தொடர்ந்து சிக்கல்கள், அந்த மாதிரியான விஷயங்கள் வெளியே வருது. ஸோ இது எந்த அளவுக்கு போயிருக்கு சார்? எந்த எக்ஸ்டென்ட் வரைக்கும் போயிருக்கு சார் இது?
அதாவது டாஸ்மாக் பாரில் வந்து சாதாரணமாக ஒரு கம்மியான அளவு சரக்கை சாப்பிட்டு சொல்லுவாங்க இல்லையா, மானங்கிட்ட மானிட்டர், அதெல்லாம் சாப்பிட்டு அது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த டாஸ்மாக் சரக்கே இவங்க மேனுஃபேக்சர் பண்ணும்போது சர்ருன்னு போதை ஏறும் மேலே, அதே மாதிரி சர்ருன்னு கீழே இறங்கும். அந்த போதை ஏறி இறங்குற நிமிஷம் வந்து அந்த பீரியட் வந்து உங்களுக்கு ஒரு இருபது நிமிஷம் இருக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்த போதை அப்படியே ஒரு மாதிரி இருக்குமே தவிர அது வந்து ஒரு பெரிய அக்ரெசிவாக இருக்காது. ஆனால் அந்த சரக்கு வந்து அந்த ஆல்கஹாலோட கண்டென்ட் எப்படி இவங்க இந்த மதுபான உற்பத்தியாளர்கள் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்கன்னா, ஒரு மாதிரி வேர்ஸ்ட்டு கரும்பு சக்கையிலேருந்து தான் இவங்க வந்து தயாரிக்கிறாங்க. ஆனால் அது சரக்கோட போதை வந்து ஒரு மாதிரி வேர்ஸ்ட்டு லெவலுக்கு இவங்க வந்து அதை ஏற்றி கொண்டு போவாங்க. இவங்க சாப்பிட்றவங்களும் என்ன பண்ணுவாங்க, அதுக்கான சைட் டிஷ் எல்லாம் ஒழுங்காக அந்த ஈரல் தானே, கல்லீரல் தானே, அதெல்லாம் இது பண்ணுறது லிவர், அது வந்து என்ன கேட்குன்னா உங்களுக்கு வந்து அதுக்கான சப்ஸ்டான்ஷியேட்டட் அமௌண்ட்டு ஃபுட்டை சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி கிடையாது. இப்போ நீங்கள் பிரிட்டிஷ் மாதிரி ஆட்கள் கண்ட்ரீஸ்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்லோவாக ட்ரிங்க் பண்ணுவாங்க, அப்படி பண்ணுவாங்க, இப்படி பண்ணுவாங்க. ஆன் the rocks, அப்படியே ஐஸ் கட்டி மேலேயே வச்சு ஆன் the rocks அவங்க தண்ணி அடிப்பாங்க. பிரிட்டன் இங்கிலாண்ட்லலாம் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் தண்ணி அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதை பற்றி அவனுங்க கவலையப்பட மாட்டாங்க. அவங்களோட கிளைமேட்டுக்கு அது வந்து ரொம்ப இதுவாக இருக்கும். பிரிட்டிஷ்காரன் இங்கே விட்டு போன முக்கியமான விஷயங்களில் ஒன்று வந்து நம்ம ஏற்கனவே பாரம்பரியமாக கொண்டு வந்த சாராயங்களில் ஒன்று இந்த சரக்கு. இப்போ இதுக்கு இந்த குடிப்பழக்கம் வந்து அடிமையாக்கிடும். அந்த அடிமையானவன் வந்து அந்த ஜெர்க்குன்னு அந்த போதை ஏறும்போது அவனுக்கு வந்து எதிரில் இருக்கவன் யாராக இருந்தாலும் அவனை வந்து கொஞ்சம் வம்பிழுக்கணும்னு தான் தோணும். ஆனால் இப்போது வந்து பார் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டானுங்க. ஸ்ட்ரிக்ட் பண்ணிவிட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக அதை கொண்டு கொண்டு போகிறாங்க. ஏன்னா தகராறானா போலீஸ்காரங்க விட மாட்டாங்க, கொன்று பிச்சை எடுத்துருவாங்க பார் ஓனர்ஸ். அதனால் அதுக்கான விஷயமே நடக்காத அளவுக்கு பாரில் வந்து மெயின்டைன் பண்ணுறதுனால டாஸ்மாக்கில் வந்து பெரிய அளவுக்கு தகராறுகள் இல்லை. இப்போது எங்கே தகராறுகள் அதிகமாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆன் the ராக்ஸில் சாப்பிட்ற ஆட்கள் இருக்காங்க இல்லையா, அந்த காஸ்ட்லி ட்ரிங்கர்ஸ், அவங்கக்கிட்ட தான் வந்து தகராறு வந்து அதிகமாகிட்டுருக்கு. நான் வந்து தாஜ் ஹோட்டலில் ஒர்க் பண்ணியிருக்கேன், ரிசப்ஷனிஸ்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன். அங்கே இருக்கக்கூடிய பாரில் வந்து ரஜினிகாந்த் இவங்க மிக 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 பெரிய ஆட்கள்லாம் வருவாங்க. கொனிமாராலையும் தாஜ்லேயும் வந்து அப்படி தான் வருவாங்க. Taj Connemara, Taj Coromandel, Taj Fisherman's Cove, மூணு ஹோட்டல் இருக்குது தாஜ் குரூப்புக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய இப்போ சோலா தான், சோலா ஷெரட்டான்னு இப்போது சோலா கிண்டியில் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது சோலாவுடைய ஹோட்டல்ஸ். அது இல்லாமல் மற்ற ஹோட்டல்ஸ். தாஜ் வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், ரொம்ப டிசிப்ளின்டாக இருக்கும். இங்கேக்கும் டாஸ்மாக்குக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்னென்னா, அங்கே வந்து பத்து மணி பதினொன்று மணிக்கெல்லாம் மூடிடுவாங்க பத் மேக்ஸிமம். அதுக்கப்புறம் கள்ளத்தனமாக சாராயம் விற்பாங்க, அது வேறு கதை, அது வேறு கணக்கு. கள்ளத்தனமாக சாராயம், விடிகாலையில் சாராயங்க, காலையில் சாராயம் கிடைக்கிறதுலாம் வேறு கதை. ஆனால் இங்கே வந்து மூடிடுவாங்க. இங்கே வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸில் வந்து மினிமம் வந்து ஒன்றரை மணி வரைக்கும் சரக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து டாஸ்மாக்கில் சரக்கு கிடைக்காதவெல்லாம் கா பைக் எடுத்துன்னு போயிட்டு அங்கே அதிகமான விலை கொடுத்து சரக்கை பார்சல் வாங்கிட்டு போவாங்க. இதுதான் வந்து நடக்கும். இப்போது வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வந்து ஒரு சில மாதங்களுக்கு முன்பு வந்து ஒரு பெரிய தகராறு ஒன்று நடந்தது. அதில் தான் வந்து நம்ம வாண்டையார், அஜய் வாண்டையார்னு ஒருத்தன், அதுக்கப்புறம் இந்த பிரசாத்துன்னு ஒரு கேரக்டரு, அது வந்து ரெண்டு பேருமே பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அது ஸ்ரீகாந்த்து, நடிகர்கள், போதைப்பொருள் நெட்வொர்க்கு, இந்த மாதிரி அந்த கதை விரிஞ்சு போயிட்டு இருந்தது. அந்த கதையில் பலர் மாட்டினாங்க. பல பேரை வந்து வெளியில் சொல்ல முடியாதுன்ற அளவுக்கு பலர் மாட்டினாங்க. அதெல்லாம் ஒரு ஒரு மாதிரி அந்த அதுக்கு காரணம் வந்து ஒரு ஸ்டார் ஹோட்டலில், அதே நுங்கம்பாக்கம் பகுதியில் தான். நுங்கம்பாக்கம்ன்றது ஹார்ட் ஆஃப் the city. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஹோட்டலில் நடந்த ஒரு விஷயந்தான் அது. இப்போது அந்த மாதிரி ஒரு தகராறு வந்து சென்னை தாஜ் கொரமண்டல்லையே நடந்திருக்கு. கொரமாண்டலில் வந்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறது ரொம்ப கம்மி, ரொம்ப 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 ரேரு. ஏன்னா ஹைலி டிக்னிஃபைடு கெஸ்ட்டு. சரக்கு விலையும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரரூபா மூவாயிரரூபா அப்படி தான் இருக்கும் பெக்கு. அதனால் வந்து ரொம்ப டிக்னிஃபைடு கெஸ்ட்டாக தான் வருவானுங்க. அவ்வளோ செலவு பண்ணுறவனுங்க எப்படி வருவானுங்க? அது உக்காந்து அடிக்கிறதும் அதே மாதிரி தான் இருக்கும். சர்விங்கு, அட்மாஸ்ஃபியர் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அங்கே வந்து பெரிய அளவுக்கு தகராறு நடக்காமலே பார்த்துப்பாங்க.
எல்லாரும் வர்றவங்க எல்லாரும் ஹாய்னா ஹாயின்வாங்க, ஹாய்னா ஹாயின்வானுங்க, அப்படி தான் போவாங்க. ஆனால் அந்த ஹாய் தான் ஒரு தகராறுக்கு காரணமாயிருக்கு.
ஸோ இந்த நிலையில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சார், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸில் எப்போவுமே ஒரு ஸ்டாண்டர்ட் ஒன்று வச்சுருப்பாங்க, அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் ஒன்று இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் ஒன்று வருதே சார்.
ஆமாம், அதாவது உங்களுக்கு வந்து ஃபாரினில் வந்து தண்ணி அடிக்கிறது வந்து ரொம்ப சகஜமான விஷயம். ஃபாரின் கெஸ்ட் அதிகமாக வருவாங்க. நான் வந்து எல்லா கண்ட்ரி ஆட்களையும் பார்த்துருக்கேன். கொரமாண்டல்லையும் சரி, கொடிமாராலையும் சரி, எல்லா கண்ட்ரி ஆட்களையும் நான் மீட் பண்ணியிருக்கேன், அவங்களோடய பேசியிருக்கேன். அப்போது அந்த லிக்வர் எடுக்கிறது அப்படின்றது வந்து ஃபாரினில் வந்து ரொம்ப சகஜமான விஷயம். அது வந்து பியரில் ஆரம்பிக்கும், அப்படி போகும் அப்படி போகுன்றது. இங்கே வந்து கொரமாண்டல் இன்சிடெண்ட்டில் இப்போது ஒரு இன்சிடெண்ட் வந்து நேற்று நைட்டு நடந்திருக்கு. அந்த நைட்டில் வந்து அபின்னு ஒரு பொண்ணு, அவளோட கம்பேனியன் வந்து ஷீஸ் அ டைவர்சி, ரைட்டா? அந்த பொண்ணு வந்து டைவர்சி. அந்த பொண்ணு அவளுடைய ஃப்ரெண்டு ஒருத்தி திருநங்கை, ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து தண்ணி அடிச்சிருக்காங்க. அப்போது திவாகர் அரவிந்த்னு ஐடியல் பீச் ரிசார்ட் ஓனர் வந்து அங்கே வந்திருக்காரு. அவர் கூட வந்து வின்ஸ்டன் பிரபு, இவர் வந்து ஒரு சினிமாக்காரர், பிகேஆர் ப்ரொடக்ஷன்ஸ் அப்படின்னு இவர் கீழ்ப்பாக்காரரு. இவர் வந்து ஐடியல் பீச் ரிசார்ட்டுன்னு ஒரு பெரிய ரிசார்ட், பெரிய பெரிய விவி விவிஐபிகள்லாம் போய் அங்கே தங்குவாங்க, பெரிய ரிசார்ட்டு. அதே மாதிரி பிஸ்ஸா அப்படின்னு ஒரு ரெஸ்டாரண்ட்டை வந்து இவர் நீலாங்கரை வெட்டுவாங்கண்ணி பகுதிகளில் ஒரு நடத்துகிறாரு. இவர் கூட அந்த வின்ஸ்டன் பிரபு அப்படின்னு ஒருத்தர் போகிறாரு. கூட ஜெயபிரகாஷ், பாஸ்கர், அரவிந்தன், விஜய் கணேஷ், முத்துகிருஷ்ணன், இந்த ஏழு பேர் போகிறாங்க. போயிட்டு இந்த அபிகிட்ட ஹாயின்னு சொல்கிறாங்க. அந்த பொண்ணு ஹாயின்னு சொல்லுது. அபிகிட்ட போயிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. விக்ரம் திவாகர் அரவிந்த் தான் பேசிக்கிட்டு இருக்காரு. பேசிக்கிட்டு இருக்கும்போது வின்ஸ்டன் பிரபு என்ன பண்ணுறாரு, அந்த பொண்ணுக்கிட்ட போதை அதிகமாகிடுச்சு. ரெண்டு பேருக்கும் போதை அதிகமாகிடுச்சு, அபிக்கும் சரி வின்ஸ்டன் பிரபுவுக்கும் சரி. திவாகர் அரவிந்தும் வின்ஸ்டன் பிரபுவும் சேர்ந்து, இந்த டீமே சேர்ந்து வந்து அந்த பொண்ணை வந்து செக்ஷுவலாக இன்டியூஸ் பண்ணுறாங்க. அதாவது வின்ஸ்டன் பிரபு வந்து சொல்கிறாரு, நான் ஃபிஃப்த்து ஃப்ளோரில் ரூம் போட்டிருக்கேன், வந்துடுறியா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கேன். அப்போது அந்த திருநங்கை தான் கிளாஷ் பண்ணுது. ஏன்னா ஒரு பொண்ணு வந்து தண்ணி அடிக்க வருது, அது ஹை சொசைட்டி பொண்ணு, அது எல்லா பாருக்கும் போகுமா, அது தண்ணி அடிக்கும் உட்காருன்ற மாதிரி எல்லா இடத்துக்கும் போகக்கூடிய பொண்ணு, ஒரு சோஷியலைஸ்டு, ஹைலி சோஷியலைஸ்டு. இவங்களுடைய கல்ச்சர் பாருங்கள், ஹைலி சோஷியலைஸ்டு கேர்ள் அவ. இவ வந்து இவளை வந்து நீங்கள் தண்ணி அடிக்க வந்தான்றதுனால நீங்கள் வந்து ரூமுக்கு கூப்பிடுவீங்களா அவளை அப்படின்னு இதுவாகிருக்கு.
அவன் என்ன பண்ணியிருக்கா, வெளியிலேருந்து அவளுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்ருக்கா. அவங்க எல்லாமே வந்திருக்காங்க. இது தகராறு ரெண்டு சைட்லேயும் நடக்குது. இதில் யார் இவளோட ஆள் அவளோட ஆளுன்றதுலாம் தெரியல. ரெண்டு பேரும் அடித்து மோதி கட்டி புரண்டு உருண்டிருக்காங்க. அப்போது ஒன் தேர்ட்டிக்கு வந்து பாரா அவர் வெஹிக்கிள் இன்சார்ஜ் திரு பிரபுன்றவர் வந்து அங்கே வந்திருக்கார். அவர் வந்து இந்த தகராறை பார்த்துருக்காரு. மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி தகராறு வரும்போது இந்த பார் மேனேஜரு, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலோட கேட்டகரி சொல்கிறேன், இந்த front office manager, bar manager, general manager இவங்கெல்லாம் வந்து மோஸ்ட்லி விலக்கி விட்டுருவாங்க. விலக்கி விட்டு கூல் பண்ணி அனுப்புவாங்க. பார்னா தகராறு இவங்க ரெகுலராக பண்ணுவாங்கள்ல இவனுங்க எல்லாம் அப்படின்னும்போது விலக்கி விட்டு இது பண்ணியிருக்காங்க. அதை மீறி தகராறு ரொம்ப ஓவராக போவே இவர் பிரபுன்றவர் வந்து வயசு முப்பத்தொம்போது, அவர் வந்து அவரும் பார் ஒர்க்கர். அவர் அவர் வந்து புகார் வந்து நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்துக்கு கொடுக்க அவங்க வந்து பெட்ரோலில் வந்து இந்த திவாகர் அரவிந்த் டீமையும் தூக்கியிருக்காங்க. இந்த அபின்ற பொண்ணுக்கு அவங்க வர வச்ச ஆண்களையும் தூக்கியிருக்காங்க. இப்போ திவாகர் அரவிந்துக்கு வந்து இடது பக்க நெத்தி புருவத்தில் ஒரு காயம், இரத்த காயம் அவருக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறம் அரவிந்தன்றவர் ஒரு ஆர்கிடெக்ட் ஆர்கிடெக்ட் இவர். பாஸ்கர்ன்றவர் ஃபார்மா கம்பெனி வச்சுருக்கிறவர். ஜெயபிரகாஷ்ன்றவரும் ஆர்கிடெக்டு, அரவிந்தனும் ஆர்கிடெக்டு. அரவிந்தனுக்கு கழுத்தில் காயம், அப்புறம் மண்டை வீங்கி இருக்கு இவருக்கு. இவங்களை எல்லாரையுமே பிடிச்சி தூக்கிட்டு போயிட்டு நுங்கம்பாக்கம் ஸ்டேஷனில் வச்சு வழக்கு போட்டிருக்காங்க. இவங்க மேலே எல்லார் மேலேயும் வழக்கு போட்டிருக்காங்க.
சார், இப்போ இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ், ஐபிஎஸ் அது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லாம் வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்க, அவங்களும் சம்மந்தப்பட்டு இந்த கேஸ் ஒரு வழியாக போயிருக்குன்ற மாதிரியான தகவல் வருதே சார்.
ஆமாங்க, ஐ இந்த ஐடியல் பீச் ரிசார்ட்ன்றது ஒரு பெரிய பீச் ரிசார்ட். ஐடியல் பீச் ரிசார்ட்டுக்கு மாதிரி ஒரு ஹோட்டலில் தான் இப்போ நடிகர் விஜயே வந்து இந்த கரூரில் பாதிக்கப்பட்ட விக்டிம்களுக்கெல்லாம் வந்து ரூம் எடுத்து ஐம்பது ரூம் எடுத்து தங்கி அவர் எல்லாத்தையுமே பண்ணுறார். இப்போ ஐடியல் பீச் ரிசார்ட்டுக்கு வராத ஆட்களே கிடையாது. நீங்கள் இந்த ஈசிஆரில் போகும்போதே ஐடியல் பீச் ரிசார்ட்டுன்றது ரொம்ப பெருசாக இருக்கும், ரைட்டா? அங்கே போகாத ஆட்களே இருக்க முடியாது, ரைட்டா? சா மிடில் கிளாஸ்லேருந்து எல்லாருமே போவாங்க. திவாகர் அரவிந்துடைய ஹோட்டல், அதுக்கு வந்து போகாத ஆட்களே இருக்க முடியாது. அப்போது எல்லாருமே போயிருக்காங்க. இன்னொன்று வந்து இவர் வந்து கிறிஸ்டியன் பேக்ரவுண்டில் வரக்கூடிய ஒரு ஆள். அதனால் ஒரு எம்எல்ஏ திமுகவில் கிறிஸ்துவ பின்னணி இருக்கக்கூடிய ஒரு திருச்சிக்கார எம்எல்ஏ ஒருத்தர், அவர் வந்து ஒரு பெரிய அளவுக்கான இன்ஃப்ளூயன்சர் இந்த ஹோட்டலுக்கு. அவ அவங்க சைட்லேருந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க போலீஸ்க்கு. அதுக்கப்புறம் ஐஏஎஸ்ஸு ஐபிஎஸ்ஸு நிறைய பேர் ஃபோன் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி தகராறு ஆகிடுச்சு, அவங்கள விட்டுருங்க, கேஸ்லாம் போடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போது கமிஷனர் என்ன பண்ணியிருக்காரு, நேராக சிஎம் ஆஃபீஸ்க்கு இந்த தகவலை சொல்லிட்டார். இந்த மாதிரி ஹோட்டலில், ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் இந்த மாதிரி ஒரு தகராறு நடக்குது, இது வந்து ஒன்றரை மணிக்கு நைட்டு நடக்குது, இந்த கல்ச்சர் வந்து ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம், இதில் வந்து இந்த இந்தந்த ஆட்கள் வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க, இவங்களை விட சொல்லி நிறைய பொலிட்டிக்கல் ப்ரெஷர் வந்து பெரிய அளவுக்கு வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து கமிஷனர், இவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஓவர் ப்ரெஷர் வந்தால் என்ன பண்ணுவாங்க போலீஸ்காரங்க, கமிஷனர்கிட்ட சொல்லுவாங்க. கமிஷனர் என்ன பண்ணுறாரு, சிஎம் ஆஃபீஸில் வந்து அதை இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு பண்ணிடுறாரு. அங்கேருந்து என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கிடைச்சுன்னா, யாராக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுங்க அப்படின்னு. இவங்களை எல்லாரையும் கொத்தாக இந்த ஏழு பேரையும் தூக்கி ரிமாண்ட் பண்ணிடுறேன். இதுதான் வந்து நடந்த சம்பவம்.
சார், இப்போ வந்து நமக்கு தெரிஞ்சு இந்த ஒரு விஷயம் வந்து வெளியே வந்திருக்கு, அதனால வந்து இந்த தகவல் வந்து நம்ம பகிர்ந்துக்கிறோம். ஆனா இந்த மாதிரி தெரியாத விஷயங்கள் நிறைய நடக்குதே சார் உள்ள.
ஆமாம், நிறைய விஷயங்கள் எப்போவுமே வந்து பல விஷயங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனோட முடிஞ்சிடும், போலீஸ் இன்ஸ்பெக்டர் மனசு வச்சா முடிஞ்சிடும். அதனால தான் இன்ஸ்பெக்டர் பதவியை வந்து ரொம்ப பெரிய பதவியாக சொல்லுவாங்க. சில இடங்களில் வந்து அசிஸ்டன்ட் கமிஷனர் தலையிட்டு பல சம்பவங்கள் வந்து வெளியில் வராது. விவிஐபி பசங்க சம்மந்தப்படுற விஷயங்கள் பெருசாக வரவே வராது. இது வந்து எப்பயாவது ஒரு தடவை ரொம்ப ஒஸ்ட்டாக போகும்போது தான் வெளியில் வரும். பார்த்தீங்கன்னா இதில் வந்து பாட்டிலை உடச்சி அடிச்சிருக்காங்க, ரைட்டா? பாட்டிலை உடச்சி இவனுங்க அடித்ததுனால தான் அதில் ரத்த காயம் ரணகாயம்லாம் வரும்பொழுது தான் வந்து அதை சமாளிக்க முடியாமல் போயிருக்காங்க. இது வந்து ஒரு குரூப் கிளாஷ் தான். இந்த இந்த பொண்ணோட ஆட்களும் வந்திருக்காங்க, இவங்களும் எல்லை மீறி இருக்காங்க. அப்போது இதுதான். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்கள் எந்த கம்யூனிட்டி லெவல் எடுத்தாலும் பெண்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு பால் பாதுகாப்பு என்பது உண்மையிலேயே பிரச்சனைக்குரிய ஒரு விஷயந்தான். If it goes to high places அங்கேயும் பாதுகாப்பு கிடையாது, ரைட்டா? If it comes to very low places, டாஸ்மாக்னாலும் அவன் அங்கே குடிச்சிட்டு பாரில் தகராறு பண்ணலனாலும் வீட்டில் தகராறு பண்ணுவான், ரைட்டா? குடிச்சிட்டு தகராறு பண்ணக்கூடிய ஆட்களுடைய விஷயங்கள் தான் வந்து நீங்கள் பல கொலைகளை நீங்கள் பார்க்கலாம். ஏண்டா சாவடிச்ச, கணவனை கொன்ற மனைவி, மனைவியை கொன்ற கணவன், நீ இதில் இந்த விஷயங்கள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கேரக்டர் வந்து தவிர்க்க முடியாமல் இருக்கும். அது என்னென்னா டாஸ்மாக் சரக்கு. சரக்கு டாஸ்மாக்கு இல்லாமல் எந்த கொலையும் நடக்காது. சாதாரணமாக கொலை பண்ணுறவங்க கூட போயிட்டு நான் சரக்கு டாஸ்மாக்கில் சரக்கு அடிச்சுட்டு வந்துட்டு தான் கொலை பண்ணேன் அப்படின்னு. குடிபோதையில் வரும்பொழுது தான் வந்து நான் மனைவியை பார்த்து சந்தேகப்பட்டு நான் கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்லுவோம். பல இடங்களில் வந்து இந்த விஷயத்துக்கு காரணம் வந்து இந்த டாஸ்மாக்கும் சரக்கும் தான். இந்த சரக்கு டாஸ்மாக்கை வந்து ஒழிக்கணும் அப்படின்றது வந்து எல்லாருடைய கோரிக்கை, குறிப்பாக பெண்களுடைய கோரிக்கை அதுதான். ஏன்னா அந்த ஃபீமேல் ஜெண்டர் மட்டும்தான் வந்து அந்த போதைக்குள்ளே போகாத ஒரு இனமாக இருக்குது. இவ்வளோ விஷயம். அஃப்கோர்ஸ் லோ லெவலில் இருக்கிறவங்க வந்து சில பெண்கள் வந்து போகிறாங்க, அதுக்குள்ளே போகிறாங்க. ஆனால் பெரும்பான்மையாக வந்து இன்னமும் ஆண்களுக்கு ஈக்குவலாக வந்து அந்த போதை பழக்கம் அந்த விஷயங்களுக்குள்ளே போகாத ஒரு இனமாக நிற்கிறது பெண்கள் தான். ஸோ இந்த பெண்கள் தான் வந்து இந்த டாஸ்மாக்குக்கு எதிரான ஒரு போராட்டத்தில் மிகப்பெரிய விஷயங்களை எடுக்கிறாங்க. நீங்கள் எந்த ஊரில் டாஸ்மாக் கடையை மூடணும்னு நீங்கள் சொன்னீங்கனாலும் அங்கே பெண்கள் தான் வந்து அந்த போராட்ட களங்களில் முன்னாடி நிற்கிறாங்க. ஸோ இந்த விஷயம் என்பது பல இடங்களில் பல விதங்களில் மூடி மறைக்கப்படுது. ஆனால் அதுவும் இந்த ஃபைவ் ஸ்டார் லெவலில் வந்து கம்ப்ளீட்டாக மூடி மறைச்சிருவாங்க. ஏன்னா அந்த ஹோட்டலே வந்து ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்சியலாக இருக்கும். அவங்களுக்கு வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் டாஜெல்லாம் வந்து டாஜ் நாங்கள் டாஜ்லேருந்து பேசுகிறோன்னு சொன்னால் போலீஸ்காரன் அலறுவாங்க, ரைட்டா? அப்படி தான் இருக்கும் டாஜ்லேருந்து பேசுகிறோம். அதே மாதிரி டாஜ் கனிமாராலேருந்து பேசுகிறேன்னாலும் போலீஸ் போலீஸ் ஸ்டேஷன் வந்து நம்ம மவுண்ட் ரோட் போலீஸ் ஸ்டேஷன் அவங்க அலறுவாங்க. Taj Coromandel அப்படின்னா இங்கே அலறுவாங்க. ஃபிஷர்மேன்ஸ் கோனா மகாபலிபுரம் போலீஸே அலறும். அந்த அளவுக்கு ஃபிஷர்மேன்ஸ் கோடைய டாஜ் ஃபிஷர்மேன்ஸ் கோடைய இருக்கும். டாஜ்ன்றது டாடா குரூப் ஆஃப் ஹோட்டல்ஸ். அவங்க அவ்வளோ ப்ரொஃபஷ்னலாக இருப்பாங்க, அவ்வளோ க்ளீனாகவும் வச்சுப்பாங்க, க்ளீனாகவும் பிஹேவ் பண்ணுற ஆட்களை தான் அலோவ் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு செக்யூரிட்டிலேருந்து மேலே வரைக்கும் அதுதான் இருக்கும். ஆனால் அதையும் மீறி டாஜ் கொரமாண்டலில் அந்த பார் பேர் பார்த்தீங்கன்னா சிப்ஸ்டீட் பார், சிப்ஸ்டெட் பார். அந்த மாதிரி ஒரு இதில் வந்து இன்வால்வ் ஆனவங்களில் வந்து பல பேர் வந்து சுப்ரீம் கோர்ட் அட்வொகேட். இப்போ இந்த திவாகர் அரவிந்த் வந்து சுப்ரீம் கோர்ட் அட்வொகேட்டு, விஜய் கணேஷ் வந்து ஹைகோர்ட் அட்வொகேட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் high court advocate, supreme court advocate. அப்போது அவங்களுடைய கேலிபர்லாம் எப்படி இருக்கும், அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ்லாம் எப்படி இருக்கும். அது மீறி வந்து ஒரு விஷயம் வந்து காவல்துறை ரெக்கார்ட் பண்ணுறதே வந்து ஒரு பெரிய விஷயம். அது மீறி ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க, அவங்கள எல்லாரையும் ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருக்காங்கன்றது உண்மையிலேயே கமிஷனருக்கு வந்து ஒரு வியத்தகு சாதனை தான் இது.
தாஜ் கோரமண்டலை பற்றி தெரிஞ்சதுனால சொல்கிறேன். தாஜ் கோரமண்டலெல்லாம் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்ததுன்னு போலீஸ் கம்ப்ளைண்ட் போகிறதே பெரிய விஷயம்.
தகவலுக்கு மிக்க நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.